அருட்புகழ். பெண்ணே கேள். அண்டத்தில் எங்கணுமே ஸ்ரீ முருகனைப் போல் தெய்வமுண்டோ? அஞ்ஞான இருள் நீக்கும் அருளைச் சொன்னால் உய்வமன்றோ? சரவணன் பேர் சொல்லி சந்தனத்தை நீ பூசு, சந்ததி தழைத்திருக்கும் குகன் புகழை நீ பேசு. பெண்ணே, ஆறு அட்சர மந்திரத்தை அனுதினமும் நீ ஓது, நச்சரவம் போல் தொடரும் துன்பமினி உனக்கேது? பொற்சபை உன்னுள் கண்டு திருவடியைத் தினம் வணங்கு, நற்றவப் பலன் கொண்டு ஒளிமீனாய் நீ விளங்கு. பெண்ணே, பந்தம் தழைக்க பிறந்தகம் அழைக்கும், சொந்தம் வளர்த்த புகுந்தகம் வளைக்கும், சந்ததி எண்ணி உன் நெஞ்சம் திகைக்கும், அந்த சந்நிதி தெய்வம் என்னவென்று உரைக்கும். பெண்ணே, திரிந்த புலன்கள் துய்க்கச் சொல்லும், விரிந்த அறிவதை தடுக்கச் சொல்லும், கர்வம் செறிந்த மனமோ இடை நின்று கொல்லும், உன்னை புரிந்த தெய்வம் என்னவென்று சொல்லும். பெண்ணே, அருள் பற்றி ஓதென இருதயம் உந்தும், பொருள் பற்றும் உறவுகள் உலகத்தில் முந்தும், கருணை கந்தன் உறுதியை தந்தும் கர்வத்தில் எண்ணம் நஞ்சினை சிந்தும். பெண்ணே, அறிவினை பெறவே நூல்களை தெரிந்தாய், உரிமைகள் பெறவே வாதங்கள் புரிந்தாய், உடைமைகள் பெறவே உறவினை பிரிந்தாய், இறைவனை பெற நீ என்னதான் அறிந்தாய்? பெண்ணே, நெருப்பை அணைக்க தண்ணீர் விட்டாய், வெறுப்பை மறக்க புன்னகை நட்டாய், உடம்பை மறைக்க உடுப்பை இட்டாய், கெட்ட இறப்பை தவிர்க்க எதனை நீ விட்டாய்? பெண்ணே, ஒரு தாயின் மடி கிடந்தும் நீ தாயென மடி சுமந்தும், பசி நோயில் தினம் கிடந்தும் உயிர் நோக்கினையே மறந்தும், கொடை கற்பகமாய் நீயிருந்தும் கற்பனையில் பறந்தும், அந்த யமராஜன் வரும்போது பெண்மையே என் செய்வாய்? பெண்ணே, நீ கல்வியினை கற்றும் நல்வடிவினையே உற்றும் திறமைகள் பெற்றும் வறுமையே அற்றும் நெறிதனைப் பற்றுகின்ற நேர்வழியே பெற்றும் உயிர்வலி தொற்றுமே துணை யார் பெண்ணே? பெண்ணே, நீ யாரோடும் பேசவில்லை, யாரும் உனக்கு பகையும் இல்லை, நீராட நேரமில்லை, நெற்றித் திலகம் வாடவில்லை, போராடி புவி வென்றாய், புவி மீது புகழென்றாய், ஒரு தேருக்குள் நீ இருக்க ஊர்வலத்தை யார் தடுப்பர்? பெண்ணே, நேசம் பயனாமோ நெஞ்சில் மூச்சு அடைக்கையிலே, வாசப்பூ பலனாமோ சுவாசத்தடை நடக்கையிலே, சந்தனம் பூசப் பயனாமோ சத்தம் நின்று கிடக்கையிலே, நிலை கூசப் பயனாமோ சிவன் மகனை நீ மறக்கையிலே.
பெண்ணே முருகன் எல்லோர்க்கும் பிள்ளையடி திருநீற்று நெற்றியடி அன்னையர்க்குக் கருமம் செய்தே எப்போதும் மொட்டையடி யமனை விரட்டத்தான் வேல் கொண்டான் வெற்றியடி நீ முப்போதும் குகன் தொழுது தப்பாமல் வேண்டிக்கடி. பெண்ணே பட்டாடை மேனியிலே பந்தம் கதரும் போகையிலே பொட்டோடு பூவுதிரும் விட்டுப்போன உறவும் வரும் நற்கோலம் மண்ணில் விழும் பொற்தேகம் கொள்ளியுறும் இன்றே தற்காப்புச் செய் பெண்ணே தஞ்சம் என்றால் வரும் குகனே. பெண்ணே கொண்டையில் முடிகுறையும் சண்டையில் வலு குறையும் அண்டையில் நடந்தாலே தண்டையில் வலி பரவும் பண்டை கதையாவும் பலிக்காது என்று சொல்லி யமன் கயிற்றை தொண்டையில் கோர்த்திழுப்பான் பெண்மையே என் செய்வாய்? பெண்ணே கொண்ட துணை காடு வரும் நீ பெற்றதெல்லாம் கூடி அழும் சுற்றம் சுடும் வரையில் மற்றதிங்கு எது வரையில் முண்டத்தை தீ தாக்குமடி உன் முகத்தில் மட்டும் ஏக்கமடி அங்கு தண்டையொலி நீ கேட்டால் தப்பாமல் குகன் காப்பான். பெண்ணே நீ கற்றது எல்லாம் மாயை மாயை புகழ் பெற்றது எல்லாம் மாயை மாயை மனம் தொட்டது சிவனின் சேயை என்றால் அவன் கைவிடுவானோ உன் போன்ற தாயை? பெண்ணே காக்கும் தெய்வம் குகனே குகனே கடவுள் யார்க்கும் சரவண பவனே போற்றித் தொழுதிடு தினமே தினமே அவன் சின்னஞ்சிறிய சிவனே சிவனே. முற்றிற்று.